நல்ல குணத்தோட நல்ல மனசோட நல்லபடியா வாழறது தாங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டு உங்க புருஷன்தான். அவரை கும்பிட்டாலாவது எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல புத்தி வருதான்னு பாக்குறேன். I am sorry. நான் கூட ரொம்ப பயந்து போயிட்டேன் சம்மதி. பாரதி எங்க இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொல்லிடுவாளோன்னு நிஜமாவே ரொம்ப பயந்துட்டேன். பாரதி மட்டும் அந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொல்லியிருந்தான்னா என்ன நடந்திருக்குன்றதே என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நல்ல வேளை அந்த கடவுள் காப்பாத்திட்டார். நான் கடவுள்னு சொன்னது கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுளே இல்ல, இறந்தும் இன்னும் தெய்வமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரே உங்க புருஷன், அவரை தான் சொன்னேன். அவரு தான் தெய்வமா இருந்து பாரதியை காப்பாத்திட்டார்.
உங்களுக்கு தெரியுமா மாலதி என்ன சொல்லி சம்மந்தியையும் பாரதியையும் மிரட்டுறான்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் திருந்திட்டேன்னு சொன்னா யார் நம்புவாங்க? நான் பெத்த புள்ளையே என்னை நம்ப மாட்டேங்கிறான். நீங்க எப்படி என்னை நம்ப முடியும்? சம்மதிமா, ஒரு விஷயம் கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே?
என்ன?
இல்லை, நீங்க கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் அதை கேட்டுதான் ஆகணும். மாலதி உண்மையிலேயே உங்களுக்கு பிறந்த பொண்ணு தானா?
இல்ல, பாரதி மாதிரி ஒரு பெண்ணை பெற்றவங்களுக்கு மாலதி மாதிரியும் ஒரு பொண்ணு பிறந்திருக்குன்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உலகத்துல இப்படியே நடக்குங்களா? கூட பிறந்த அக்காவுக்கே இப்படி கெடுதல் செய்யறாளே அந்த மாலதி. இந்த பாரதி அவளுக்கு எவ்வளோ செஞ்சிருப்பா, அதையும் மீறி அக்காவுக்கே இவ்வளவு தப்பு செய்ய துணிறான்னா ரொம்ப தப்புங்க இதெல்லாம்.
பாரதி எந்த தப்பும் பண்ணல, எல்லாம் அவ கெட்ட நேரம். சந்தோஷ் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நடந்ததை வச்சுக்கிட்டு மாலதி பாரதியை மிரட்டுறா. என்ன கொடுமை பாருங்க.
என்ன ரூட்டு வேற பக்கம் போகுது, கல்யாணத்துக்கு முன்னால நடந்ததா?
என்ன சம்பந்தி பேசாம அமைதியாயிட்டீங்க?
உண்மையை சொல்லணும்னா என்னால பேசவே முடியல சம்மந்தி. இந்த மாதிரிலாம் கூடவா இருப்பாங்க?
இருக்காளே, பாரதி வாழ்க்கையை கெடுக்காம விட மாட்டேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறாளே இந்த மாலதி.
மேட்ரு பெருசா இருக்கும் போல் இருக்க, கேரக்டர் சம்மந்தப்பட்டதா இருக்கு. என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அக்காவையும் தங்கச்சியும் அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடலாம்.
என்ன சம்பந்தி,
பாரதிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் அண்ணன் சிதம்பரத்தால தாங்கவே முடியாது. காரணம், சந்தோஷ் இன்னைக்கு ஒரு மனுஷனா நடமாடுறான்னா அதுக்கு காரணமே உங்க பொண்ணு பாரதி தான். அதுக்காக அவளுக்கு கோயில் கட்டினா கூட தப்பு இல்லை. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னால சந்தோஷ் எப்படி இருந்தான்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி தானே பாரதியும். கல்யாணத்துக்கு முன்னால அவ பண்ண தப்புக்கு யார் யாரை குறை சொல்ல முடியும்? பாரதியை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுல என்ன பிரச்சனைன்னா, இந்த விஷயம் சந்தோஷுக்கு தெரிஞ்சாதான் பிரச்சனையே.
சந்தோஷ் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா எப்படிங்க சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
அந்த தம்பியே நடந்த உண்மையை சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட சொல்ல வேணான்னு தான் பாரதி கிட்ட சொல்லுச்சு. பாரதி தான் கேட்கல. எந்த கடவுள் புண்ணியமோ சொல்ல விடல.
அந்த பையன் இன்னும் பாரதியோட கான்டாக்ட்ல தான் இருக்கானோ? நடராஜா விடாதடா, தூண்டில இன்னும் ஆழமா போடு, விஷயத்தை வாங்கிட்டு எப்படியாவது. சொல்ல வேண்டான்னு சொன்னதுக்கு பாரதி என்ன சொன்னா, அந்த தம்பி என்ன சொன்னாரு?
இது ஒரு குடும்ப பிரச்சனை இல்லை, ரெண்டு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம். அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு அந்த தம்பி தான் சொல்லுச்சு. பாரதி நீ நல்லா இருக்கணும்னு நான் விட்டு கொடுத்தது தான் காரணம்.
அம்மா.
வா மலரு.
அம்மா, கொஞ்சம் கடுகு வேணும்.
உள்ள இருக்குமா, போய் எடுத்துக்கோ.
ஆ.
எல்லாம் நல்லது.
அம்மா எங்க இருக்கு?
அங்கதான் மலர் இருக்கும்.
வந்து கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
சரி இரு வரேன். சம்மந்தி கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். போயிடாதீங்க, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும்.
நான் வெயிட் பண்றேன், நீங்க போயிட்டு வாங்க.
உட்காருங்க.
அவங்கள அனுப்பிச்சு வாங்க. நாசமா போறோம், இப்ப எதுக்கு வந்தா? கடுகு கூட எல்லாமே கொடுத்துனா நடத்துறா இவெல்லாம்.
என்ன மலரு, இங்கே தானே இருக்கு?
அம்மா, தேவையில்லாம பாரதி அக்கா மேட்டரை உளராதீங்க.
ஏ
இவர் மட்டும் வரல, கூட அந்த நாயுடுவும் ஆடிட்டரும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா.
இல்ல மலரு, அவர் திருந்திட்டாரு.
ஐயோ அம்மா, ப்ளீஸ்மா, சொன்னா கேளுங்க. அம்மா, பாரதி அக்காவே சொல்லாம மறைக்கிறாங்கன்னா நாம எப்படி இவரை நம்புறது?
ஆமா மலரு, மாலதியை பிடிக்காம தான் இவர் பேசுறாரு.
அதனாலதான் சொல்றேம்மா, எதுவும் சொல்லாதீங்க, அப்புறம் எல்லாம் தப்பாயிடும். சரிம்மா, நான் வரேன், பாத்துக்கோங்க. பாத்து.
மலர், என் மருமக மல்லிகா எப்படி இருக்கா?
ராஜேஷ் இன்னும் தாலி கட்டலையே, அப்புறம் எப்படி மல்லிகா மருமகளாக முடியும்?
வாங்க சம்பந்தியம்மா, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க.
சொல்லணுமா? என்ன சொல்லணும்?
என்னங்க இந்த தம்பி சந்தோஷ் மாலதி இதை சொல்லணும்னு சொன்னீங்களே.
ஆ, அதுவா?
ஆ ஆ ஆ ஆ
கல்யாணத்துக்கு முன்னாடி பாரதி இங்க இருந்தா.
ஆ
கல்யாணம் ஆனதும் பாரதி உங்க வீட்டுக்கு போயிட்டா.
ஆ அது இல்லைங்க, அந்த தம்பி சந்தோஷ் மாலதி பாரதி அப்படின்னு சொல்ல வந்தீங்களே, அது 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 அதை சொல்லுங்க.
தம்பியா?
ஆ ஆ ஆ
ஆ, பாரதிக்கு ஒரே ஒரு தம்பி. உங்களுக்கு தான் தெரியுமே, சரவண ஆட்டோ ஓட்டுறானே.
நாசமா போனாவன் இல்லைங்க. சரவணன் தான் நல்லா தெரியுமே, ஆட்டோ ஓட்டுறான், நான் பார்த்துருக்கேனே. அவன் இல்லை, இந்த இன்னொரு தம்பியை பற்றி சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நான் எந்த தம்பியையும் சொல்லலையே.
அடி பாவி, மூட்டி விட்டு போயிட்டாளா? Cool cool. இல்லைம்மா, அது அந்த பாரதி கூட சந்தோஷ் கிட்ட இதை பத்தி சொல்லக்கூடாதுன்னு அந்த தம்பி சொன்னாருன்னு சொன்னீங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
ஓ, அதுவா?
ஆ அதான் அதான் அதே தான், அதை பத்தி சொல்லுங்க.
அது என்னமோ அவர் போனதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே மறந்து போகுது சம்மந்தி. ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
பார்ட்டி உஷாராயிடுச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது. சரிங்க, அப்ப நான் கிளம்பட்டுங்களா?
காஃபி குடிக்காம போறீங்களே.
இல்லையே, உங்களுக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமாயிடுச்சு. நீங்க காஃபி கொடுத்தீங்க, நான் கூட குடிச்சிட்டு சக்கரை கொஞ்சம் தூக்கலா இருக்குன்னு சொன்னேன்,
ம்.
எல்லாத்தையும் மறந்துட்டீங்க.
ஆ, சரி சரி.
அப்ப நான் வரட்டுங்களா?
ஆ, வாங்க.
ச்சே.
அப்படிதான் இருக்கும். யோ நடராஜன் சார் வராரியா? வரார்.
சார் என்ன சார் ஆச்சு?
நாயுடு
சார்
ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இந்த பாரதி வாழ்க்கையில இருக்கியா? பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவ வாழ்க்கையில ஏதோ வெளியே தெரியக்கூடாத ரகசியம் ஒன்று இருக்கு. அது இந்த மாலதிக்கு தெரிஞ்சிருக்கு. அதை சந்தோஷ் கிட்ட சொல்லிடுவேன்னு தான் அவ பாரதியும் சிதம்பரத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கா.
என்ன சார் சொல்றீங்க?
ஆட்ரு சார், இதுல த்ரில்லிங்கான விஷயம் என்னன்னா, சம்பந்தப்பட்ட அந்த கேரக்டர் கூட பாரதி இன்னும் தொடர்புல தான் இருக்கா. அது யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த மலர் பொண்ணு வந்து கெடுத்துட்டா. நான் மட்டும் அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிருந்தேன், என் அண்ணன் நான் சொல்ற விஷயம் அத்தனையும் கேட்பான். பாரதியும் என் காலில் விழுந்து கிடப்பா. இவ்வளோ ஏன் நாயுடு, மாலதி என் ஷூவையும் செருப்பையும் தொடச்சி போடுவா.
அதை எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்?
தேவையில்லை, இப்போ தெரிஞ்சதே போதும். இதை வச்சே ஓரளவு கேமை ஸ்டார்ட் பண்ணுவேன். வித்தை காட்ட ஆரம்பிச்சிடுவோம் பாரு. வித்தை காட்டுவான் ஆயிட்டு சார். வாங்க சார், வண்டி எடுங்க. ஏசி போடாதீங்க, கண்ணாடியை இறக்கி விடுங்க. ஃப்ரெஷ் ஏரை நான் ப்ரீத் பண்ணணும். Natarajan's attack starts now.
Rajesh என்னோட குடும்பம் நடத்திட்டான்னு போலீஸ் இன்ஸ்பெக்டரையே ஏன் சம்பந்தப்பட்ட ராஜேஷையே நீ நம்ப வச்சது பச்சை பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது உன்னோட ஃப்ராடு தனத்துக்கு மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கியாச்சு.
ஏதோ ஒரு ரகசியத்தை வச்சு காப்பாத்திட்டு இருக்கிறா. பக்கிங்க எதுவும் வாயை திறக்க மாட்டேங்குதுங்க. அந்த ரகசியம் மட்டும் என்னதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா 1000 ஜன்னல் வச்ச வீடை வாங்கி பட்டாசை கொளுத்தி தீபாவளி கொண்டாடி கலகல கலகலன்னு இருக்கலாம். அது என்னன்னு தெரிய மாட்டேங்குதே.
மருமகளே, கொஞ்சம் சோறு கிடைக்குமா? ஹலோ மருமகளே, உன்னதாம்மா பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடுறியா? பதிலுக்கு நான் உனக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் தரேன். போனா வராது, பொழுது போனா நிற்காது. Today is the last day for offer. இன்னும் 2 மினிட்ஸில் ஆஃபர் க்ளோஸ் ஆகிடும். வேணாமா? சரி விடு, அப்புறம் உன் இஷ்டம்.
என்னவா இருக்கும்? கொஞ்சம் சாப்பாடு போட்டு தான் பார்க்கலாமா?
ம், <laughs> thank you. என்னடா பசிக்குதுன்னு சோறு கேட்டான், கொண்டு வந்து கொடுத்தா கீழே வைக்கிறானேன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டியா? Don't get confused. நான் வர வழியிலேயே இந்த மாதிரி இல்லை, நல்ல சாப்பாடு மூக்கு பிடிக்க சாப்பிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் எதுக்கு சாப்பாடு கேட்குறானேன்னு பார்க்குறியா? உன் கூட தனியாக கொஞ்சம் பேசணும். நாம் பேசுகிறத பார்த்து மற்றவங்க யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது இல்லை, அதுக்குத்தான் இந்த சின்ன Drama. மருமகளே, நாம் ஒரு டீல் போட்டுக்கலாமா?
உன்கிட்ட எனக்கு என்ன டீலிங்?
<laughs> பாத்தியா, அதுக்குள்ள மூஞ்சி மாறுது. ஏன் டென்ஷன் ஆகுற? சொல்றேன். உன் அக்கா பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால அவ வாழ்க்கையில ஒரு தப்பு நடந்ததே, அந்த தப்பு தான் டீல். புரிஞ்சுதா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.